பாரதியாரை முற்றாக நிராகரித்த ஒரு இடத்துல இருந்து வந்தவர்.
அது
பாரதியா பாரதிதாசனா பட்டிமன்றம் நடக்கும்.
ம்.
பாரதிக்கு இதாக நிற்பது நெல்லைக்கண்ணன், நாங்கள் எதிரணி, இப்படித்தான் தொடங்கணும்.
சரி.
அப்புறம் படிக்க போய் வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக உட்காந்து பாரதியை படிக்கிற போது நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தோணுச்சு. கொஞ்ச காலம் கழிச்சு நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு தோணுச்சு.
சரி.
அப்புறம் வாசிக்க வாசிக்க பாரதியார் முழுக்க வாசிக்க வாசிக்க நம்ம முட்டாள்தனம் பண்ணிட்டோம்னு தோணுச்சு. அப்புறம் பெரியாரை ஏற்றுக்கிறேன். பாரதி பகுத்தறிவு இயக்கம்னு நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் படிங்க. பாரதியை பாரதியாராக ஒத்துக்கணும், எட்டயபுரத்து ஸ்மார்த்த பிராமணனாக பார்க்கணும்.
சரி.
அப்புறம் அவன் எப்படி எவால்வ் ஆனான் நான் பார்க்கணும். நான் பாரதி ஒரு மகாபுருஷனாகவே ஏற்றுக்கிறேன். ஏன்னா வாழ்ந்து காட்டினான் சார். வாழ்கிற சமகாலம் அவனை ஏகாதிபத்தியம் அவனை கசக்கி பிடிஞ்சு சக்கையாக துப்பிட்டு இருக்க. அது வரைக்கும் அவன் நின்னான், அவ்வளோதான். அந்த காலத்துல அப்படிதான் இருக்கும். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாம்பாங்க, எழுதி கொடுத்தான். நானும் இருந்தால் நானும் எழுதி கொடுத்துருப்பேன். ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஒரு தனி மனிதனால, அது ஒரு ஏழை பிராமணனால அந்த காலத்துல அவ்வளோதான் முடியும். அவன் அதை செஞ்சான். வேலைக்கு போன பிறகுதான் பாரதியாரே சரியா படித்தேன் நான். அது வரைக்கும் திராவிட இயக்க சார்பில் நான் பாரதியார் கூட சரியா படிக்கல, பாரதிதாசனை தான் படிச்சுட்டு இருந்தேன். இல்லை, உரைநடை தான் உண்மையான பாரதி. உரைநடை தான் அவருடைய வாசிப்பினுடைய வீச்செல்லாம் தெரியும். அதுதான் எழுதுறான், தமிழனை தவிர வேறொரு ஜாதிக்காரன் அழகிலும் அந்தஸ்திலும் உயர்ந்திருந்தால் எனக்கு பொறுக்கவில்லை. தமிழச்சியை தவிர வேறொரு சாதிக்கார பெண் அழகாயிருப்பதை கண்டால் கூட எனக்கு பொறுக்கவில்லைன்னு எழுதுறானே. என்ன சொல்லுறது? எட்டயபுரத்து அக்ரஹாரத்து பையன், அவ்வளோதாங்க பேச முடியும்.
சரி.
உங்க ஆசைக்கு நீங்க வச்சிருக்கிற ஸ்கேல் அளவுக்குலாம் யாருமே வரமாட்டாங்க. இல்லை, நாங்கள் இப்படி வச்சுதான் நாங்கள் ஏமாந்து போனோம்னு சொல்றோம். அதான் சொல்றாரு. பாரதியை படிக்காத தவறுன்னு நினச்சேன், பெருந்தப்புன்னு நினச்சேன், முட்டாள்தனம்னு நினச்சேன். இப்போ நான் பாரதி செத்து போட்டான். நான் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, நான் எங்கள் அப்பன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பாரதி செத்து போட்டான். அது அப்படியே தான் இருந்துச்சு. நான் தான் வளர்ந்துருக்கேன். உண்மையோ பொய்யோ பாரதிதாசன் நாத்திகருங்கிற முத்திரை அவர் மேலே பதிஞ்சு போச்சு. நானும் ஒரு நாத்திகர்னு எழுதிய கையெழுத்து வச்சிருக்காரு அவர் 1927 சுயமரியாதை மாநாட்டில். அதனால அவர் கவிதைக்கு கொஞ்சம் மரியாதை கம்மி. பாரதியார் ஆன்மீக கவிஞராக இருந்ததுனால அவருக்கான மரியாதை கூட.